விசுவாச வாழ்க்கையில் வெகு தூர பயணங்கள், அவரை சந்திக்க ஆயத்தமாய் நாமும் என்றும் காத்திருப்போம். அனைவரிலும் அன்பு செய்வோம், நித்தியத்தை பெற்றுக் கொள்வோம். அனைவரிலும் அன்பு செய்வோம், நித்தியத்தை பெற்றுக் கொள்வோம். அவரின் பாதையில் என்றுமே நடப்போம், அவரின் தியாகத்தை என்றுமே நினைப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் நற்செய்தி அறிவிக்கலாம் வாங்க ஊழியத்தின் சார்பில் உங்களை வாழ்த்துவதிலே நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருவேளை நானும் இந்த 40 நாட்களில் ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறவர்கள் உங்களுடைய காணிக்கையை என்னுடைய ஜிபேயிலே அனுப்பி வைக்கலாம். கட்டாயம் அல்ல, வருந்தியும் அல்ல, வெசனமாயும் அல்ல. என் குடும்பம், என் பிள்ளைகள், என் சபை ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், ஒருவேளை கர்த்தர் உங்களோடு கூட பேசினால் நீங்கள் ஒரு நாளுக்குரிய பகுதியாக மனதில் என்ன தொகையை நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் என்னுடைய ஜிபே, என்னுடைய போன் நம்பர் 9444916624 என்ற நம்பருக்கு அனுப்பினால் உங்கள் குடும்பத்தின் சார்பில் அதை வெளியிடுவதற்கு நான் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருக்கிறேன். 26 நாம் என்ன பார்த்தோம்? இயேசுவோடு கூட இடதுபுறமாய் ஒரு கள்வன், வலதுபுறமாக ஒரு கள்வன். கீழேதான் நிந்தித்தார்கள். பார்த்தால் சிலுவையில் அடிக்கப்பட்ட இரண்டு கள்வர்களும் இயேசுவை நிந்தித்தார்கள் என்று மத்தேயுக்கு எழுத ஆக்கியோன் அப்படியாய் எழுதியிருந்தார். 26 முடித்த நான் இந்த 27வது பகுதியிலே நாம் பார்க்கக்கூடிய காரியம் என்ன? எல்லாரும் கொஞ்சம் பைபிளை எடுத்து வச்சுட்டா நல்லது இல்ல? கையில பைபிளை எடுக்கும் போதே ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். ஏன்னா யோவான் 1:1 என்ன சொல்லுகிறான்? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இதை சுமக்கிற நீ ஒவ்வொரு விஷயம் இயேசு கிறிஸ்துவை சுமக்கிறாய் என்று மறந்து போகாது. வேதம், பரிசுத்த வேதம் நமக்கென்று எழுதி கொடுக்கப்பட்டது. கடல் மார்க்கமாய் வந்த சீகன்பால் ஐயர் அவர்களை எழுதி மறந்துவிட முடியாது. பிரியமானவர்களே, கடல் மார்க்கமாக வந்து ஒரு இடத்தில் மிஷனை ஏற்படுத்தி அதை பிரிண்ட் செய்து இன்றைக்கு இது நம்முடைய கரங்களில் இருக்குது என்று சொல்லி சொன்னால், உலகத்தில் நீ வைத்திருக்கிற பல கோடிகளை காட்டிலும் இது பிரதானமானது என்பதை மறந்து போய்விட முடியாது. பல கோடிகள் வைத்திருக்கிறார்கள், பல கோடி நகைகள் வைத்திருக்கிறார்கள். அவைகளெல்லாம் அப்பாற்பட்டவை, அது உலகத்திற்குரியவை. இதுவோ தேவனுடைய ராஜ்யத்திற்கு வழிகாட்டக்கூடிய பரிசுத்த வேதம், இது பக்தரின் கீதம் என நாம் ஒவ்வொரு நாளும் இதை கையில் ஏந்தும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார் என்கிறதை இந்த லெந்து காலங்களிலே, இந்த தபசு காலங்களிலே, இந்த வசந்த காலங்களிலே மறந்து போய்விடாதீர்கள். 26 முடித்த நான் 27வது பகுதிக்குள்ளாக வரப்போகிறேன். மத்தேயுக்கு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 5வது வசனம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, ஒரு தூதன் இறங்குகிறான் பிரியமானவர்களே, வானத்திலிருந்து ஒரு தூதன் இறங்கி வருகிறதை பார்க்கிறோம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, தூதன் இறங்கி வராயா, இவங்க இயேசுவை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆவல் ஸ்திரீகளுக்குள். இன்றைக்கு ஸ்திரீகள் தான் இயேசுவை பார்க்கணும்னு எந்த ஒரு கூட்டத்துல பார்த்தாலும் ஸ்திரீகள் தான் அதிகமா இருக்கிறாங்க. ஆம்பளை கூட்டத்தையே பார்க்க முடியல. காலையில 6 மணிக்கு சில சபையில ஜெபம் நடக்குது. 5ல இருந்து 6 வரைக்கும், 6ல இருந்து 6:30 வரைக்கும் சொற்பமான ஜனங்கள் வராங்க. வேதனைக்குரிய ஒரு காரியம் திருச்சபைகளிலே, வேதனைக்குரிய ஒரு காரியம். லெந்து காலங்கள், வசந்த காலங்கள், நமக்காக அடிக்கப்படுகிறவர், நமக்காக நொறுக்கப்படுகிறவரை குறித்து அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிற சூழ்நிலையிலே சொற்பமான ஜனங்கள் வருகிறார்கள். உலகத்திற்காகவே வாழ்கிறார்களே தவிர கிறிஸ்துவுக்காக வாழ்கிறவர்கள் மிக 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 குறைவு. இந்தியாவில் சுவிசேஷம் அதி தீவிரமாக பரவாததற்கு காரணம் கிறிஸ்துவின் போதனைகளா இல்ல கிறிஸ்தவ மக்களா என்று பார்க்கிற வேளையிலே முற்றிலும் கிறிஸ்தவ மக்கள் தான், கிறிஸ்துவின் போதனைகள் அல்ல. பிரியமானவர்களே, சொற்பமானவங்க வராங்க. பொம்பளையால ஒரு 50 ஆள் வருது, ஆம்பளையால ஒரு 20 பேர் கோயில்ல உட்கார்ந்து இருக்காங்க. 1450 உறுப்பினர் இருக்கிற திருச்சபைகளிலும் சரி, 100 நபர் உறுப்பினராக இருக்கிற திருச்சபைகளிலும் சரி, வேதனைக்குரிய ஒரு காரியம். கிறிஸ்துவை புறம்பே தள்ளிவிட்ட மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நடக்க முடியாட்டினாலும் ஒரு ரிக்ஷா வச்சு வா, நடக்க முடியலன்னு ஒரு ஆட்டோ வச்சு வா, உலகத்துக்காக எவ்வளவு பணங்களை செலவழிக்கிற நீ தேவனுடைய ஆலயத்திற்கு ஆட்டோ வச்சு வா, கார் வச்சு வா, ஓலா இருக்கு, எல்லாமே இருக்கே, காலையில வருவதற்கு என்ன?
வேதனைக்குரிய ஒரு காரியம். மத்தேயு ஆட்சியோர் 25 27வது பகுதியில் சொல்ற காரியம், தூதன் இறங்கி வந்து அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதீர்கள், பயப்படாத, எதை குறித்தும் பயப்படாத, எதை குறித்து கலங்காத, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், நான் உன் தேவன். ஸ்திரீகளை நோக்கி நீங்கள் பயப்படாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள். ஆமென், ஆமென், ஆமென். சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று நான் அறிவேன் என்று தூதன் ஸ்திரீகளுக்கு மத்தியிலே சொல்லுகிறான். பிரியமானவர்களே, 27வது பகுதி, தூதன் ஸ்திரீகளை நோக்கி பயப்படாதீர்கள், சிலுவையில் அறையப்பட்ட, வேறொன்றிலும் அல்ல, சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று நான் அறிவேன். பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்தாவியானவராகிய கடவுள், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய அன்பினுடைய ஐக்கியமும் நாம் அனைவரோடும் கூட சதா காலங்கள் ஆசீர்வாதத்தோடு நிலைத்திருப்பதாக. ஆமென்.